Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? இன்னைக்கான கதையோட பேரு காட்டுக்குள் விலங்கு நண்பர்கள். ஒரு ஊர்ல ஒரு அடர்ந்த காடு இருந்துச்சு. அந்த காட்டுக்குள்ள நிறைய விலங்கினங்கள் இருந்தன. பொதுவா விலங்குகள் எல்லாம் ஒரு நண்பர்களாகவே இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த காட்டுக்குள்ள எல்லா விலங்கினங்களும் நண்பர்களாகவே பழகி வந்தாங்க. அதுல ஒரு பறவையும் கூட. ஒரு அழகான காடு இருந்துச்சு. அந்த காட்டுக்குள்ள ஒரு பறவை, ஒரு யானை, ஒரு சிங்கம், அப்புறம் ஒரு ஒட்டகச்சிவிங்கின்னு இப்படி வெவ்வேறு வகையான விலங்கினங்கள் நண்பர்களாக இருந்து வந்தாங்க. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. ஒரு நாள் அந்த நாலு விலங்கினங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ முதல்ல யானை சொல்லுது, நண்பா, இன்னைக்கு விசேஷம் தெரியுமா? நம்ம காட்டுக்குள்ள சரியான மழை வரப்போதான் அப்படின்னு சொல்லுது. அப்போ சிங்கமும், ஆமாம் ஆமாம், நல்ல மழை வரப்போகுதுன்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. நிறைய மழை வந்ததுன்னா நீ என்னோட குகைக்குள்ளே வந்துற அப்படின்னு அந்த பறவையை பார்த்து சொல்லுது அந்த சிங்கம். யானையும் கூட அதுக்கு தான் அதுக்கிட்ட சொல்லிட்டு இருந்து, ஏன்னா நிறைய மழை வந்துச்சுன்னா அப்புறம் மரத்தில் அதோட வீடு நனைஞ்சு போயிடும்ல, அதனால சிங்கத்தோட குகைக்கு எல்லா விலங்கினங்களும் கூப்பிடுது. இதை கேட்டுட்டு இருந்த பறவைக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. ஒட்டகச்சிவிங்கி கூட ரொம்பவே வற்புறுத்தி கூப்பிடுது, வா நண்பா, இப்போவே கிளம்பிடலாம் அப்படின்னு கூப்பிடுது. அதுக்கு அந்த பறவையோ, அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் போங்க, எனக்கு ஒன்றும் ஆகாது, என்னோட வீடு நல்லாவே தான் இருக்குது, ஏதாவது பிரச்சனைன்னா வரேன், நீங்கள் என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கீங்களே அதுவே எனக்கு போதும் அப்படின்னு அந்த பறவை சொல்லுது. அப்புறம் யானையும், இவ்வளோ தூரம் உன்னைய வற்புறுத்துறோம்ல, ஏன் நண்பா வந்துரு பேசாமல், ஏன்னா இன்னைக்கு கண்டிப்பாக மழை வரும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு யானை சொல்லுது. அப்புறம் சிங்கமும், ஆமாம் ஆமாம், அப்புறம் நல்ல மழை வந்துச்சுன்னா உனக்கு வர்றது கஷ்டமாயிடும், நாங்கள்லாம் இப்போவே எங்களோட குகைக்குள்ளே போக போகிறோம், பாரு எங்கே பார்த்தாலும் மழை வரத்துக்கான அறிகுறி நல்லாவே தெரியுது, அப்புறம் நீ பிரச்சனையில் மாட்டிக்காத அப்படின்னு வற்புறுத்துதுங்க. பறவையோ அதை கொஞ்சம் கூட காதில் போட்டுக்கவே இல்லை. சிங்கம் எவ்வளவோ வற்புறுத்தி பார்க்குது. அப்புறம் ஒட்டகச்சிவிங்கி கூட, என்ன இவ்வளோ தூரம் நாங்கள் 3 பேர் வற்புறுத்துகிறோம், நீ கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டேங்கிற, சரி எதுவாக இருந்தாலும் உடனே வந்துரு, பார்த்து பத்திரமா இருந்துக்கோ, அப்புறம் உன் இஷ்டம், நாங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டோம், நாங்கள் 3 பேருமே இப்போவே இந்த குகைக்குள்ளே போக போகிறோம், பார்த்து பத்திரமா இரு அப்படின்னு சொல்லுதுங்க. அப்புறம் பறவையோ, நீங்கள் இவ்வளோ அன்பாக இருக்கிறத நினச்சி எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, என்னோடய வீடு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனைன்னா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் அதுங்க சொன்ன மாதிரியே காட்டுக்குள்ளே நல்ல மழை, சரியான மழை பெய்யுது.
எங்கே பார்த்தாலும் மழை. அதோட வீடு என்ன ஆச்சுன்னு கூட தெரியலை. அப்புறம் இவங்க 3 பேரும் சிங்கத்தோட குகையில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. நண்பா, நம்ம நினச்ச மாதிரியே மழை சரியாக பெஞ்சிருச்சு. என்ன பண்ண போச்சுன்னு தெரியல அந்த பறவை. நம்ம எவ்வளோ தடவை சொன்னோம், வரவும் மாட்டேங்குது. ஐயோ, எனக்கு கவலையாக இருக்குது, அதே சமயம் பயமாகவும் இருக்குது. என்ன ஆயிருக்கும், பறவை நல்ல விதமாக இருக்குமா அப்படின்னு யானை ரொம்பவே பயந்து போய் சொல்லுது. அது ஒட்டகச்சிவிங்கியோ, கவலைப்படாத, கண்டிப்பாக அது நல்ல விதமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் ரொம்ப வருத்தப்படுறீங்க, எனக்கு கூட வருத்தமாக தான் இருக்குது. நம்ம எவ்வளோ வற்புறுத்தணும், கொஞ்சமாவது அது ஏதாவது நம்ம சொன்னதை கேட்டுச்சா, சரி பார்க்கலாம் அப்படின்னு எல்லாம் ஒரு மாதிரி கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போது சிங்கமும், ஆமாம் நான் கூட வற்புறுத்தினேன் தான், இந்தோ இப்போ நீங்கள் 2 பேரும் என்னோட குகையில் இல்லையா, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம எவ்வளோ சொல்லியும் அது கேட்கவே இல்லை பாருங்க. சரி என்ன பண்ணுறது, நாளைக்கு வரையும் பார்ப்போம், இல்லைன்னா நம்மளே போய் அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு 3 பேரும் பேசி ஒரு முடிவு பண்ணுறாங்க. உடனே யானையும், ஆமாம் நண்பா நீ சரியாக சொன்ன, நாளைக்கு காலையில் வரையும் பார்ப்போம், வரலன்னா நம்ம போய் நம்மளோட நண்பனை அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு 3 பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. ஆனால் இந்த இரவு நேரத்தில் அது என்ன பண்ணும், பயமாக இருக்குதே, அதோட வீட்டுக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா ரொம்ப நிறைய மழை பெஞ்சிருக்குதாமா அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஒட்டகச்சிவிங்கியும், ஆமாம் நண்பா நிறைய மழை பெஞ்சிக்கிட்டதா தான் சொன்னாங்க, வெளியே பார்க்கவே இல்லை, நம்ம இந்த குகைக்குள்ளே இருந்தனால சரியாக தெரியலை, எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்தா தான் தெரியும், பாதிப்பு எவ்வளோன்னு தெரியலை, நம்ம சொல்லும் போதே அது வந்திருந்ததுன்னா இப்போ பாரு எவ்வளோ அவஸ்தையாக இருக்குது அப்படின்னு சொல்லி 3 பேரும் மாற்றி மாற்றி கவலைப்பட்டுட்டு இருக்குங்க. அப்புறம் சிங்கம் சொல்லுது, சரி விடுங்க, அதுதான் பிரச்சனைனா வந்துடுறேன்னு சொன்னுச்சுல்ல, நீங்கள் ஏன் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, அது கண்டிப்பாக வந்துடும், பறவை தானே பறந்து வந்துடும், நீங்கள் போய் தூங்குங்க, நேரமாயிட்டே இருக்குல்ல அப்படின்னு 3 பேரும் பேசிகிட்ருக்குறாங்க. அப்புறம் அந்த பறவை ரொம்ப கவலைப்படுது. அதோட வீடு அப்படியே தண்ணிக்குள்ளே மூழ்கிக்கிட்டு இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. ஐயோ, நம்மளோட நண்பர்கள் எவ்வளோ வற்புறுத்துனாங்க, நம்ம தான் கொஞ்சம் கூட கேட்கல. சரி, இதுக்கு மேலே நம்ம தாமதிச்சிட்டு இருந்தோம்னா அவ்வளோதான், நம்மளும் ஒரு வழியாக மூழ்கிடும், சீக்கிரம் சிங்கத்தோட குகைக்கு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அந்த பறவை கரெக்டாக அவங்க தூங்குறதுக்கு முன்னாடி அந்த குகைக்குள்ளே போயிடுது. நண்பா நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன் அப்படின்னு கத்தி சொல்லுது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சிங்கம் யானை எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். யானை சொல்லுது, பத்தியா நீ வந்துட்ட, நாங்கள் அப்போவே கூப்பிட்டோம்ல, எங்கள் கூடயே வந்திருந்தீன்னா பார், நல்ல வேலை, சரி பரவாயில்ல, வந்த வரையும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் சிங்கம், சரி சரி போதும், வந்துருச்சு பத்திரமா, நாங்கள் எவ்வளோ பயந்துட்டு இருந்தோம் தெரியுமா, ஏதாவது ஆயிருக்குமோ என்னமோன்னு, என்னாச்சு உன் வீட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சா, சரி சரி பரவாயில்ல, முதல்ல நல்லா ஓய்வு எடுத்துக்கோ, நல்லா ஈரமாயிருப்ப இந்நேரம், வெளியில் ரொம்ப பாதிப்பு அதிகமாக, எங்களுக்கு இந்த குகைக்குள்ளே இருந்தனால ஒன்றுமே தெரியலை, சரி வாங்க எல்லோரும் நல்லா ஓய்வெடுப்போம் அப்படின்னு சிங்கம் சொல்லுது. அப்புறம் அந்த பறவை யானைக்கிட்டேயும் ஒட்டகச்சிவிங்கிக்கிட்டேயும் ஆமாம், நான் ரொம்பவே உங்களையெல்லாம் கஷ்டப்படுத்திட்டேன், நீங்கள் கூப்பிடும்போதே நான் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் யானையும், சரி விடு நண்பா, பரவாயில்ல, உனக்கு எதுவும் பெரிய ஆபத்து இல்லை, சரி வாங்க நம்ம எல்லாம் போய் நல்லா தூங்கலாம் அப்படின்னு யானை சொல்லுது. அப்புறம் சிங்கம் கூட, சரி சரி போதும், ரொம்ப நேரம் பேசிகிட்ருக்குறோம், இன்றைக்கி மழையோட பாதிப்பு எவ்வளோன்னு தெரியலை, நமக்கு இன்றைக்கி குகையில் இருக்கிறது தான் நல்ல பாதுகாப்புன்னு நினைக்கிறேன், எல்லோரும் நல்லா ஓய்வு எடுக்கலாம், எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம், வாங்க எல்லோரும் நல்லா தூங்குவோம் அப்படின்னு சிங்கம் சொல்லுது. சரி குழந்தைங்களா, நீங்களும் போய் நல்லா தூங்குங்க. என்ன இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை வேறொரு கதையோடு பார்க்குறேன். பாய். தொடர்ச்சியாக இனிமேல் கதை போடுறேன், நிறைய கதை கேளுங்க, நல்லா தூங்குங்க.